இங்கே வேண்டும் என்கின்ற வகையில் கோரிக்கை விடுத்து அதை நிறைவேற்றி தந்திருக்கிற பெருமதிப்புக்குரிய வே ஆனந்தம் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மாநகராட்சி மன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு எஸ் பாஸ்கர் அவர்களே, பொதுநல சங்கங்களைச் சேர்ந்தவர், தன்னார்வ தொண்டு நிறுவனங்களைச் சேர்ந்தவர்களே, மகளிர் சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த அன்பிற்கினிய சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்புக்குரிய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் ஏற்கனவே மேலாண்மை இயக்குநர் போக்குவரத்து கழகத்தை சந்தித்து இரண்டு புதிய வழித்தடங்கள் இந்த பகுதியில் இயக்க வேண்டும் என்கின்ற வகையிலான கோரிக்கை வைத்திருக்கிறார். அவருடைய கோரிக்கையை இந்த அரசு பட்டு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலின்படி போக்குவரத்து துறையின் அமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலை பெற்று இன்றைக்கு அந்த இரண்டு புதிய வழித்தடங்கள் இந்த பகுதியில் இருந்து இயக்கி வைக்கப்படவிருக்கிறது. வழித்தடம் ஒன்று என்கின்ற வகையில் பத்தொன்பது ஜி கட்டு என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பேருந்து கோவளம் முதல் சைதாப்பேட்டை வரை வரை இயங்கும் ஒரு பேருந்து கோவளத்திலிருந்து அதிகாலை புறப்பட்டு சைதா வந்து நம்முடைய சைதாப்பேட்டை வந்து சேரும். வேளச்சேரி இந்த பகுதியிலிருந்து சென்னையின் பல்வேறு பகுதிகளுக்கு போக்குவரத்து வசதி என்கின்ற வகையில் ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருந்த பேருந்து வசதிகளையும் புதிதாக இரண்டு வழித்தடங்களையும் இயக்கி வைக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற தென்சென்னை பாராளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய திருமதி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாநகர போக்குவரத்து கழகத்தின் உயர் அலுவலர் பெருமக்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெருநகர சென்னை மாநகர போன்ற பல்வேறு பகுதி, கிழக்கு தாம்பரம், மேற்கு தாம்பரம் போன்ற பல்வேறு பகுதிகளை இணைக்கும் பேருந்து வசதி இந்த சாலையில் சென்று கொண்டிருக்கிறது. இந்த மேம்பாலம் கட்டும் பணி தொடங்கியதற்கு பிறகு இந்த பேருந்துகள் செல்வது என்பது நிறுத்தப்பட்டு விட்டது என்கின்ற வகையில் கோரிக்கை வைத்து இந்த மேம்பாலத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து பெரிய அளவில் பயன்பட்டுக் கொண்டிருக்கிற காரணத்தினால் மீண்டும் அந்த போக்குவரத்துகளை ஏற்கனவே இந்த சாலைகளில் சென்று கொண்டிருந்த பேருந்துகளை இங்கே இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் ஒரு கோரிக்கையை அவருடைய கோரிக்கை வைத்தார்கள். அந்த வகையில் உடனடியாக மக்கள் பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காணும் அரசு இந்த அரசு என்பதை உணர்ந்து நம்முடைய போக்குவரத்து துறையைச் சேர்ந்த தலைமை இயக்குநர் அவர்கள் இந்த இரு கோரிக்கைகளுக்கும் உடனடி தீர்வாக நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் வைத்த கோரிக்கையும், இந்த வட்டத்தில் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் இணைய நண்பர் ஆனந்தம் அவர்கள் வைத்த கோரிக்கையும் ஏற்று ஆறு பேருந்துகளையும் இந்த வழித்தடத்தில் இயக்குவதற்கு இன்றைக்கு ஒப்புதல் அளித்து அந்த பேருந்துகளை இயக்கி வைப்பதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். வேளச்சேரியை பொறுத்தவரை பெருமதிப்பிற்குரிய நினைவில் வாழும் திரு தனசேகரன் அவர்கள் இருந்த காலம் தொடங்கி வேளச்சேரியிலிருந்து ஒரு சிறிய போக்குவரத்து பேருந்து எந்த பகுதிக்கு துறக்கப்பட்டது என்றால்.
சேர்மன் அவர்களுக்கும் தலைமைச் செயலாளர்களும் அனைத்து சட்டமன்ற செயலாளர்களும் அனைத்து இயக்கத்தோழர்களும் அனைத்து அரசு அதிகாரிகள், வந்திருக்கும் பொதுமக்கள் அனைவரும் நன்றி. அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக திகழும் சென்னை திருச்சி சூரியனே, சரித்திரம் படைத்தவே தங்களின் சாதனையே, புன்னகை போன்றும் எங்கள் கருப்பு வைரமே, தமிழக மருத்துவத்தில் வீசும் எங்கள் வசந்தமே, எங்கள் பிறைவேனே என்று மிக நூத்தி ஆறு அறுபது எழுபத்தி ஆறு வார்டுக்கு ஒருங்கிணைந்து வேளச்சேரியில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக மீண்டும் பேருந்து போக்குவரத்து தொடங்கி வழிமுறை வகுத்துக் கொடுத்த எங்கள் மாண்புமிகு மருத்துவத்துறையை தங்கள் தங்களுக்கு நூத்தி இருபத்தி ஆறு வார்டு பொதுமக்கள் சார்பாகவும் இயக்க தோழர்கள் தோழர்கள் சார்பாகவும் அசோசியேஷன் சார்பாகவும் எனது சார்பாகவும் உங்கள் பாதம் தொட்டு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இப்ப.